வந்திருக்கிற யாவருக்கும் நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால வாழ்த்தி உங்களை வரவேற்கிறேன். இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் இல்லையா, நீங்கள் தேவனுடைய வார்த்தையை அறிவதற்கு இவ்வளவு ஆர்வமாக வந்திருக்கிறீங்க. இந்த வேத வார்த்தைகள் எல்லாம் ஒரு நீங்கள் அதை ஒரு சட்ட புத்தகமோ அல்லாட்டி ஒரு கதை புத்தகமோ ஒரு மத புத்தகமோ நினைக்கக்கூடாது. அது தேவனுடைய வார்த்தை. நாங்கள் அந்த வார்த்தையில் படிக்கிற பாத்திரங்கள், ஈசாக்கை படிக்கிறோமோ, யாக்கோபை படிக்கிறோமோ, பேதுருவை படிக்கிறோமோ, ஆபிரகாமை படிக்கிறோமோ, அதெல்லாம் எங்களோட வாழ்க்கைக்கு ஒப்புவமையாக சொல்லப்பட்டிருக்கு. வாசிங்க 15ஆம் அதிகாரம், கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம், மற்ற ஒரு ஆள் ரோமர் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். ரோமர் 12 கத்தோலிக்க வேதத்தில் வாசிங்க தங்கச்சி, கத்தோலிக்க மொழிபெயர்ப்பில் வாசிங்க 12:15.
1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
ம் ம்
இவைகளெல்லாம் திருஷ்டாந்தங்களாக அவர்களுக்கு சம்பவித்தது.
ம் இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தமா, இவைகள் எல்லாம் திருஷ்டாந்தம் என்று சொன்னால் அது ஒரு உயர்ந்த தமிழ். அதில் சில மொழிபெயர்ப்பில் இலவு தமிழில் வாசிக்கிறார். வாசிங்க, இவைகள் எல்லாம் கத்தோலிக்க மொழிபெயர்ப்பில் வாசிங்க.
11.
ம்
அவர்களுக்கு நிகழ்ந்த இவை அனைத்தும் மற்றவர்களுக்கு எச்சரிக்கையாக அமைகின்றன.
ம் ம்
இறுதி காலத்தில் வாழும் நமக்கு இவை அறிவுரையாக எழுதப்பட்டுள்ளன.
ம் அறிவுரையா எழுதப்பட்டிருக்கு. இறுதி காலத்தில் வாழுற நமக்கு அவை அவர்களுக்கு எச்சரிக்கையாகவும் எங்களுக்கு ரோமர் 12:5 இது 12:5 இது அறிவுரையா எழுதப்பட்டிருக்கு. அந்த காரண காரியங்கள் எடுத்து ஒப்பிட்டு உங்களோட வாழ்க்கையோட அதை தொடுத்து பேசுறதுக்கு தான் எழுதி வாசிங்க.
முன்பு எழுதியிருக்கிறவைகள் எல்லாம்
முன்பு யாரை பற்றி? ஆபிரகாம், ஆதாம், ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப்பு, கிறிஸ்து, நாங்க எங்களுக்கு எழுதப்பட்டிருக்கிறது எல்லாம்
நமக்கு போதனையாக எழுதியிருக்கிறது.
போதனையாக எழுதப்பட்டிருக்கு. போதனையும் படிப்பினையாகவும் எழுதப்பட்டிருக்கு. அதில் வாசிங்க.
முற்காலத்தில் எழுதப்பட்டவை அனைத்தும் நமக்கு அறிவுரையாகவே எழுதப்பட்டன.
கவனிச்சுக்கணுங்க. முற்காலத்தில் எழுதப்பட்ட அத்தனையும் யாருக்கு? நமக்கு. நமக்கு. திரும்ப வாசிங்க.
முற்காலத்தில் எழுதப்பட்டவை அனைத்தும் நமக்கு அறிவுரையாகவே எழுதப்பட்டன.
ஆ
மறைநூல் தரும் மன உறுதியினாலும் ஊக்கத்தினாலும் நமக்கு எதிர்நோக்கு உண்டாகிறது.
ஆ ஆ விளங்கிட்டா? மறைநூல் இதுகளை எல்லாம் ஏன் எங்களுக்கு கற்றுத்தருகுதுண்டா, இது எங்களுக்கு அறிவுரையாகவும் எங்களுக்கு ஒரு வழிகாட்டியாகவும் திருஷ்டாந்தம் என்றவனை எல்லாம் விளங்காமல் போயிடும். அப்ப அறிவுரை கூறப்பட்டிருக்கு. ஆபிரகாமோட வாழ்க்கையை பாருங்க, ஈசாக்கோட வாழ்க்கையை பாருங்க, யாக்கோபோட வாழ்க்கையை பாருங்க. என்னத்துக்கு எழுதப்பட்டிருக்கு? அவங்கள போல நாங்க வாழ. 4ஆம் அதிகாரத்தை நீங்க இப்ப ரோமர் 4ஆம் அதிகாரத்துல கடைசியில வாசிங்க. அது அவனுக்காக மாத்திரம் அல்ல, வாசிங்க 4ஆம் அதிகாரம், ரோமர் 4ஆம் அதிகாரம்
நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டதென்பது
அது அவன் செய்த காரியங்கள் எல்லாம் கர்த்தருக்கு ஏற்புடையதாக எண்ணப்பட்டது என்பது அது ஆபிரகாமுக்காக மாத்திரமல்ல, நமக்கண்டா யாரு, எனக்கும் உனக்காகவும் அது எழுதப்பட்டிருக்குது.
அவனுக்காக மாத்திரமல்ல, நமக்காகவும் எழுதப்பட்டிருக்கிறது.
விளங்கிட்டா? பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்ட கதைகள் எல்லாம் அது பழைய ஏற்பாட்டு கதைகள் அல்ல, யாரோ ஒருவருடைய கதையல்ல, அது யோசேப்போட கதையல்ல, உங்களுடைய கதை. அந்த நிலைக்கு நீங்க வரணும். ஆகவே தேவன் ஐஸ்வர்யமுள்ளவராக இருக்கிறார். அருள் சொன்ன வார்த்தையை வாசிப்போம். 6ஆம் அதிகாரம் மத்தேயு 6:33 என்னத்தை உண்போம் என்னத்தை குடிப்போம். 6, நீங்க யூனிஸ் 6ஆம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை வாசிங்க. நீங்க 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை வாசிங்க. நீங்க வாசிங்க.
6ஆம் அதிகாரம் 31.
ஓ வாசிங்க. எல்லாருக்கும் சொல்லிட்டு பக்கங்கள் இடம் எல்லாம் சொல்லிட்டு
ஆகையால் புதிய ஏற்பாடு 10ஆம் பக்கம், மத்தேயு 6ஆம் அதிகாரம்
7ஆம் அதிகாரம் 7ஆம். பொல்லாதவர்களாகிய நீங்கள் வாசிங்க.
மத்தேயு 7ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம்.
உங்களுக்கு சொன்னது நீங்க வாசிங்க, நான் அதை யூனிஸுக்கு சொன்னேன்.
6:31. ஆகையால் என்னத்தை உண்போம், என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுப்போம் என்று கவலைப்படாதிருங்கள்.
ம் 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 ஆ.
இவைகளெல்லாம் அஞ்ஞானிகள் நாடி தேடுகிறார்கள்.
அஞ்ஞானிகள் யாரு? தேவனை அறியாதவர்கள் இவர்கள் எல்லாம் நாடி தேடுகிறார்கள்.
இவைகளெல்லாம் உங்களுக்கு வேண்டியவைகள் என்று உங்கள் பரமபிதா அறிந்திருக்கிறார்.
இவைகளெல்லாம் என்று உங்களுடைய பரமபிதா அறிந்திருக்கிறார். அது அடுத்த வசனம். பொல்லாதவர்கள்.
அப்பம் கேட்கும் தன் மகனுக்கு உங்களில் யார் கல்லை கொடுப்பான்?
ம்
அல்லது மீன் கேட்கும் மகனுக்கு எவன் பாம்பை கொடுப்பான்?
ம்
தீயவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு சிறந்த அன்பளிப்புகளை கொடுக்க அறிந்திருக்கிறீர்கள்.
ம் ம்
அப்படி இருக்க உங்கள் பரலோக பிதா தம்மிடத்தில் கேட்பவர்களுக்கு நல்ல அன்பளிப்புகளை எவ்வளவு அதிகமாய் கொடுப்பார்.
இதுல வாசிங்க.
உங்களில் எந்த மனுஷனானாலும் தன்னிடத்தில் அப்பத்தை கேட்கிற தன் மகனுக்கு
ம் கவனமா கேளுங்க. அப்பத்தை கேட்கிற தன்னுடைய மகனுக்கு கல்லை கொடுப்பானா?
கல்லை கொடுப்பானா? மீனை கேட்டால் அவனுக்கு பாம்பை கொடுப்பானா?
ஆ ஆ ம் பொல்லாதவர்கள் யாரை சொல்றார்?
ஆகையால் பொல்லாதவர்களாகிய நீங்கள்
இந்த உலகத்து மனுஷர். பொல்லாதவனாகிய நீயே உன்னுடைய பிள்ளைக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது
நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா
பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதா தம்மிடத்தில் வேண்டிக் கொள்கிறவர்களுக்கு
தம்மிடத்தில் வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு நன்மையானவைகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா?
நன்மையானதுகளை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? இதை விட ஒரு உறுதியான வசனம் என்னது தரவன்? அதிக நிச்சயம் அல்லவா? அப்ப எங்களை எல்லா வகையிலையும் ஆசீர்வதித்து பெருகும்படிதான் தேவன் செய்வார். புரியுதா? எங்களை எல்லா வகையிலும் நாங்கள் தான் நினைக்கிறோம் இயேசு ஏழை அவரை மாதிரி நாங்கள் பின்பற்றிப்போம். இப்படியே அந்த வெளிப்படையா ஒரு போதகர் எனக்கு சொன்னார், அந்த ஆள் ஒரு ஓலை குடிசையில மாட்டுக்கொட்டில இருந்த அந்த மனுஷனுக்கு மாட மாளிகையெல்லாம் கட்டுறீங்க, மாட மாளிகையிலெல்லாம் வாழுங்கடா. நான் அவற்ற வழியிலே போய் சொன்னேன், அவர் ஓலை குடிசையில கிடந்தது, மாட்டுக்கொட்டில கிடந்தது, நீ மாட மாளிகையில கிடக்கிறதுக்காகத்தான். அவர் தன்னை தாழ்த்தினார், உன்னை உயர்த்தும்படி. புரியுதா? ஆகவே தேவன் ஐஸ்வர்ய சம்பனர். எங்களை அவரை தொழுது கொள்கிற யாவருக்கும் அவர் ஐஸ்வர்ய சம்பனராக இருக்கிறார். ஆதாம நாங்கள் பார்ப்போமா இருந்தா முதலாவது என்ன சொல்றீங்க?
Mic mic mic.
ஆதாம பார்ப்போமா இருந்தால் முதலாவது ஆதாம தேவன் உண்டாக்க எப்படி உண்டாக்கினார்? ரெண்டாம் அதிகாரம் ஆதியாகமம் போல ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாங்கள் வாசிப்போம். ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை பார்ப்போம். எப்படி எப்படி நிலையிலெல்லாம் இருப்பார் தேவன் வச்சு பார்க்கிறாரு. ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்
தேவனாகிய கர்த்தர்,
எடுத்துட்டீங்களா? பக்கம் எல்லாம் சொல்லிட்டீங்களா?
இரண்டாம் பக்கம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.
ம் ம் ம்
தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசியிலே ஊதினார்.
ஆ ம்
மனுஷன் ஜீவ ஆத்துமாவானான்.
ம் வாசிங்க தொடங்க.
தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் எனும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி,
ஆ கவனமாக கேட்டுக்கொள்ளுங்க. ஒரு மனுஷனை உருவாக்கிட்டு அவர் சொன்னார், பொல்லாதவர்களாகிய, பொல்லாதவர்கள்னா இப்போ யாழ்நில ஐஸ்கிரீமை வேண்டிக்கணும் வந்து நாங்கள் கொடுக்குற நேரத்தில் புள்ளகள் அப்படி பிரட்டுது, இப்படி பிரட்டுது, சின்ன பிள்ளை இப்படி சின்ன பிள்ளைகள் அப்படி பிரட்டு, நாங்கள் சிரித்து எவ்வளவு சந்தோஷப்படுவோம். பொல்லாதவர்களாகிய நாங்கள் ஐஸ்கிரீமை வேண்டி கொடுத்துட்டு அந்த புள்ள கொட்டுது, உடுப்பில் நல்ல உடுப்பில் கொட்டுது, பேசுகிறோமா அடிக்கிறோமா? இன்னும் கொட்டட்டும், இன்னும் குடிக்கட்டும், இன்னும் அலையட்டும் என்று பொல்லாதவர்களாகிய நாங்கள் நினைக்கிறோம். இவர் மனுஷனை உண்டாக்கி போட்டு என்ன செய்கிறார் என்று பாருங்க. தேவன் எவ்வளவு நல்ல தேவன் என்றதை பாருங்க. மனுஷனை உண்டாக்கி போட்டு தேவனாகிய கர்த்தர் கிழக்கே
தேவனாகிய கர்த்தர் கிழக்கே ஏதேன் என்னும் ஒரு தோட்டத்தை உண்டாக்கி
ஒரு தோட்டத்தை உண்டாக்குறார். புள்ளகளை உருவாக்குறது ஒரு காட்டை உருவாக்க இல்லை, ஒரு வனாந்திரத்தை உருவாக்க இல்லை, ஒரு தோட்டத்தை உருவாக்கி
தாம் உருவாக்கின மனுஷனை அதிலே வைத்தார்.
தான் உருவாக்கின மனுஷனை அந்த தோட்டத்தில் கொண்டு வந்து சிங்கார தோட்டத்தில் வச்சார். சிங்கார தோட்டத்தில் வச்சார். பார்க்க அழகு உள்ளது. அடுத்து தேவனாகிய கர்த்தர்
தேவனாகிய கர்த்தர் பார்வைக்கு அழகும்
பார்வைக்கு அழகும். அந்த தோட்டத்தை பார்த்தாலே கடற்கரை காட்சியை பார்த்தா எப்படி கவலையெல்லாம் போகுதோ அதே மாதிரி பெரதேனியா காடுன்னு பார்க்குற நேரத்தில் அப்படியே எங்கட பசி இதெல்லாம் ஓடி போயிடும். அப்படி பார்க்க விளங்கிட்டா அப்படி காடன்கள் எல்லாம் இருக்கு. பார்க்கறதுக்கெல்லாம் வண்ணாத்தி பூச்சி மாதிரியே மரப்பூ இருக்கு. வண்ணாத்தி பூச்சி மாதிரி பார்க்க அப்படி அப்படி பார்வைக்கு அழகுள்ளதும்
புசிப்புக்கு நலமுமான சகலவித விருட்சங்களையும் சாப்பிடுறது.
புசிப்புக்கு நல்ல வேண்டாம். எங்களோட உடல் சுகம் கெட்டு போகாதபடிக்கு, எங்களோட உடல் சுகம் ஆரோக்கியமா இருக்கும்படி அவனுக்கு நல்ல கனிகளை. நாங்கள் இப்போ பிள்ளைகளுக்கு அதால் ஒரு பிரச்சனை வரும், பிள்ளைகளுக்கு ஒரு கேடு வார கனி வகைகளோ சாப்பாட்டு வகைகளோ நாங்கள் வேண்டிக்கிட்டு வர மாட்டோம். அதே மாதிரி அவன் புசிக்கிறதுக்கு நல்லதையும் உண்டாக்கினாராம். நல்லதுன்னா ஏதோ பசி போயிட்டால் சரி என்று இல்லை, புசிப்புக்கு நல்லதையும் பார்வைக்கு அழகுள்ளதையும் உண்டாக்கினார்.
பார்வை. சகல விருட்சங்களையும்
சகல விருட்சங்கள், ஒன்று ரெண்டு இல்லை, சகல விருட்சங்களையும்
தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தையும் பூமியிலிருந்து முளைக்க பண்ணினார்.
தோட்டத்தின் நடுவிலே ஜீவ விருட்சத்தையும் பண்ணினார்.
தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி
கவனிச்சு கொள்ளுங்க, தோட்டத்துக்கு, அந்த தோட்டத்துக்கு உண்டாக்கின தோட்டத்துக்கு, பூமி முழுவதையும் உண்டாக்கல, பூமியில ஒரு பகுதியை எடுத்து தோட்டமாக்குறார். தோட்டத்துக்கு தண்ணி பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதியோடி.
ஏதேனிலிருந்து ஒரு நதியோடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகளாயிற்று.
பாருங்க, ஒரு ஆறு ஓடினாலே பெரிய காரியம். கங்க காவிரி ஆறு ஓடினாலே, இல்லாட்டி இதில் லக்ஸப்பானாவா அந்த ஆறு ஓடினாலே பெரிய காரியம்.
இது நதி.
அது ஒரு என்ன ஓடுது முதல் நதி, நதியோடி அந்த நதி 4 ஆறுகளாக பிரிஞ்சு போறேன்டா.
ஓ, ஆறு.
அப்போ மனுஷன் எப்படி வாழ வேணுமென்று தேவன் ஐடியா. மனுஷன் என்ன மாதிரி வாழ வேணுமென்று அதில் வாசிங்க பாருங்க. இந்த உலகத்தையும் ஏழுல இருந்து ஒரு வாசிங்க, அதில் வாசிக்கிறத கேளுங்க.
இறைவனாகிய கர்த்தர் நிலத்தின் புழுதியிலிருந்து மனிதனை உருவாக்கி அவனது நாசித்துவாரங்களில் உயிர் மூச்சை ஊதினார்.
இறைவனாகிய கர்த்தர்
அப்பொழுது மனிதன் உயிருள்ளவன் ஆனான்.
ம் ம்
இறைவனாகிய கர்த்தர் கிழக்கு திசையிலுள்ள ஏதேனில் ஒரு தோட்டத்தை அமைத்து தாம் உருவாக்கிய மனிதனை அங்கே குடியமர்த்தினார்.
ம் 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 கவனிச்சு கொள்ளுங்க, ஏசி தேவையில்லை, கண்ணுக்கு குளிர்ச்சியான இடத்தை உண்டாக்கினாராம்.
இறைவனாகிய கர்த்தர் கண்ணுக்கு குளிர்ச்சியானதும்.
அப்ப தேவன் எங்களை பற்றி தேவனுடைய திட்டம் என்ன? திட்டம் என்ன? தேவனுடைய திட்டத்திலையும் தீர்மானத்திலையும் என்ன? மனுஷன் இப்படித்தான் இருக்கணும். எப்படி இருக்கணும்? பார்வைக்கு அழகுள்ளதை புசிக்க வேணும். பார்வைக்கு அழகுள்ளது, உடம்புக்கு கெடுதி இல்லாதது, குளிர்ச்சியானது, ஏசி போடாமல் ஃபேன் போடாமல் குளிர்ச்சியான இடத்துல மனுஷன் இருக்க வேணும். அதுக்கு பிறகு குளிர்ச்சியான இடத்துல ஒரு கலம் தண்ணி போதுமே, இல்லாட்டி 20 லிட்டர் தண்ணி போனதுமே, முகத்தையும் கழுவி போட்டு இதையும் கழுவி போட்டு இருக்கிறது போதுமா போதாதா? போதுமே. அப்போ ஏன் ஒரு நதி உண்டாகி அந்த நதியில 4 ஆறு பிரிஞ்சு ஓடுறேன்டா, என்னையும் முன்னையும் குறித்து தேவன் என்ன நினைச்சிருக்கிறார்?
அதனால ஆமென்.
நாங்கள் ஏழையாக இருக்கிறதுக்கு என்ன எச்சிவாக்கு மாத்திரம்தான் விளங்கி இருக்கு. என்னையும் குறித்து தேவனுடைய திட்டத்தில் இந்த எரேமியாவில் வாசிங்க, உன்னை குறித்த நினைவு அதில் வாசிங்க. எரேமியாவில் தேவனுடைய திட்டத்தை பாருங்க. மற்றவங்க பிள்ளையா விளங்கி கொள்கிறாங்க. வாசிங்க,
எரேமியா 29:10-11.
வாசிங்க.
29:11.
வசனத்தையும் சொல்லுங்க. எரேமியா
எரேமியா 29ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
வசனம் வாசிங்க. யூனிஸ் வாசம். இதுல வாசிச்சா சரியான விளக்கம் வராது. எக்ஸிவா வாசிங்க முதல்.
நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்கள் பேரிலே நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் ம் இது சரியா விளங்க இல்லை. இது புல என்று நான் சொல்ல, இது சரியா விளங்க இல்லை. அதான் விளங்க இலகு தமிழ்ல வாசிங்க.
உங்களுக்காக நான் வைத்திருக்கும் என் திட்டங்களை நானே அறிவேன்.
உனக்காக, யூனிஸுக்காகவும் எக்ஸிபாவுக்காகவும் இவர்களுக்காகவும் வைத்திருக்கிற திட்டத்தை நானே அறிவேன்.
அவை உங்களுக்கு தீமை விளைவிக்கும் திட்டங்கள் அல்ல.
தீமை விளைவிக்கிற திட்டம் இல்லை, முட்களையும் கற்களையும் போடுற திட்டம் இல்லை, அல்லாட்டி இன்ஜினுக்குள்ள ஓடுற இன்ஜினுக்குள்ள சீனி அள்ளி போடுற திட்டம் இல்லை, அல்லாட்டி செய்வினைய சூனியத்தை வைக்கிற திட்டம் இல்லை. அந்த திட்டத்தை நான் அறிவேன்.
அவை உங்களுக்கு ஒரு செழிப்பான வாழ்வையும்
அவை உங்களுக்கு ஒரு செழிப்பான, ஜெபதா செழிப்பின் போதகர் அல்ல, செழிப்பான வாழ்க்கைய அது தரும். பஸ் முடிச்சிட்டீங்களா?
எதிர்பார்ப்பையும் நல்ல எதிர்காலத்தையும் கொடுக்கும் திட்டங்களே என்பதாக கர்த்தர் அறிவிக்கிறார்.
எப்படி நல்ல தேவன், கரங்களை தட்டி
ஆமென்.
ஆமென்.
அந்த தேவனுக்கு நன்றியை சொல்லுங்க. செழிப்பான வாழ்க்கையும்
நல்ல எதிர்காலத்தையும்.
எதிர்பார்ப்பையும்
நல்ல எதிர்பார்ப்பையும் தருகிற திட்டம்.
நல்ல எதிர்காலத்தையும்.
ஆமென்.
ஆமென்.
இவர் சொன்னார், யோசுவாவை கூப்பிட்டு அவனுக்கு கற்றுக் கொடுத்த இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, அதை இரவும் பகலும் சொல்லிக் கொண்டிருந்தால் உன் வழியை செழிப்பாக்குவாய், நல்ல வெற்றியையும் பெற்றுக்கொள்வாய்.
நல்ல வெற்றியை
தேவன் சொல்லிக் கொடுத்தவர், தேவன் சொல்லிக் கொடுத்ததை தான் நான் சொல்றேன். இந்த சொந்த கருத்துல நான் ஒன்றும் சொல்ல இல்லை. அப்ப நீங்க இப்ப செழிப்பை பற்றி பேசுறீங்க, தைரியமா பேச போறேன். செழிப்பை பற்றி பேசுறீங்க, நல்லா வாழ்ந்து சுகமா இருக்கிறத பற்றி பேசுறீங்க, பரிசுத்தத்தை பற்றி பேசுறேன் இல்லையா? நான் பரிசுத்தத்தை பற்றி பேசுறேன் பாருங்க.
ஆகையால் 10ஆம் அதிகாரம் 31வது வசனம்.
சரி, 31வது வசனம் வாசிங்க.
ஆகையால் நீங்கள் புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும்
எதை செய்தாலும் செய்வீங்களா? நான் புசித்தாலும் குடித்தாலும் ஸ்தோத்திரத்தோட வாசிச்சு முடியுங்க.
எல்லாவற்றையும் தேவனுடைய மகிமைக்கென்று செய்யுங்கள்.
தேவன் மகிமை கண்டு குடிப்பீங்களா? தேவன் மகிமை கண்டு போய் மதுவை குடிப்பீங்களா? அதை தான் நான் சொல்றேன். நீ புசித்தாலும் குடித்தாலும் எதை செய்தாலும் தேவனுடைய மகிமை கண்டு செய்யண்டா அவன் குடிப்பானா?
எதை செய்தாலும்
குடிக்கவே மாட்டான். அது மாத்திரம் இல்லை, அது மாத்திரம் இல்லை. இது கொலோசியரா இதா கொலோசியர் 3:17 வாசிச்சு பாருங்க.
கொரிந்தியர் வார்த்தையினாலாவது
வார்த்தையினாலாவது, பேசுற வார்த்தையினாலாவது, செய்கிற காரியங்களாலாவது, வார்த்தையினாலாவது செய்கிற காரியங்களினாலாவது எதை செய்தாலும், அது கொத்த வசனம் தான்.
கிரியையினாலாவது நீங்கள் எதை செய்தாலும்
நீங்க எதை செய்தாலும் அதையெல்லாம்
அதையெல்லாம் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே செய்து
கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே.
செய்து
அவர் முன்னிலையாக பிதாவாகிய தேவனை ஸ்தோத்தரியுங்கள்.
பிதாவாகிய தேவனை ஸ்தோத்திரிங்க. அப்ப நீங்க எதை செய்தாலும் அப்ப இப்படி தப்பு, நான் இப்படி போதிச்சுக்கிட்டே இருக்கிறேன், இதை மாத்திரமில்லை எல்லாத்தையும் போதிச்சுக்கிட்டு இருக்கிறேன். விளங்கிட்டா தனியா இயேசு பணக்காரன் ஐஸ்வர்யவான் என்று செல்வத்தை மாத்திரம் பேசையில இதுகளையும் பேசி விட்டோம். இதை வாசிச்சு பாருங்க. எபேசியர் 4ஆம் அதிகாரம், ரோமான் கத்தோலிக்க மொழிபெயர்ப்பிலே வாசிங்க. 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். எங்கட இதுல வாசிச்சு போட்டு வாசிங்க. 4:24 வாசிங்க.
மெய்யான நீதியிலும்
மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும்
பரிசுத்தத்திலும் தேவனுடைய சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுங்கள்.
தரித்து கொள்ளுங்கள். தரித்து கொள்ளுங்கள் என்றால் அது விளங்காது. கத்தோலிக்க வேதத்தில் வாசிங்க சொல்லு இருப்பீங்க.
இருப்பது
அதுக்கு ஒரு புத்தி. அப்போ நான் நாளிலும் பொழுதிலும் இந்த வசனத்தால் உங்களை உடுத்தி வைக்கிறேன். உடுத்தி வைக்க நீ மதுவை தொட்டியா, மங்கையை தொட்டியா, அவளை தொட்டியா, இவனை தொட்டியா, இவன்கிட்ட களவெடுத்தியா, அவன்கிட்ட களவெடுத்திட்டியான்னு பேசுறதை விட நாளிலும் பொழுதிலும் உங்களை உடுத்தி வச்சா நீங்களே ஊத்தேக்கல டஸ்ட்பினுக்கு கிட்டேயே போக மாட்டீங்க. ஐயோ புற துவைக்க மேலாது, கோட்டெல்லாம் இங்கே ரக்லையும் செய்ய இயலாது. அப்போ மிக மிக கவனமாக இருக்கும். அதைத்தான் நான் நாளிலும் பொழுதிலும் உங்களுக்கு அணிவித்து கொண்டிருக்கிறேன், அல்லாட்டி உடுத்தி கொண்டிருக்கிறேன். நாளிலும் பொழுதிலும் உடுத்தி கொண்டிருக்கிறேன். ஆகவே அதை சொல்ல எதை சொல்ல கேட்காத. குடித்தாலும் புசிச்சாலும் குடித்தாலும் கர்த்தருடைய நாமத்தினால செய்யண்டா.
என்னை செய்தாலும்
எப்போ அவன் மத குடிப்பான், எப்போ சிகரெட் குடிப்பான், எப்போ வெத்தில சப்புவான்? சப்பவே காரணம் வராது. நீங்கள் எதை பேசினாலும் கர்த்தருடைய நாமத்தை முன்னிட்டு பேசணும்னு கொலோசியர்ல சொல்கிறார். அப்போ அதை தான் நான் சொல்லித்தரேன். ஒரு புண்ணை வெளியில தேய்ச்சி கழுவி மருந்து கட்டலாம். அந்த புண் தேய்க்கிறதால அந்த பிள்ளைக்கு குழந்தைக்கு வேதனை வருமாண்டா உள்ளால காய்கிறதுக்கான குளிசையும் கொடுக்கலாம். அப்போ ரெண்டுல நான் ரெண்டாவது தான் தெரிச்சு கொள்வேன். தேய்ச்சி கட்டுறதை நான் தெரிய இல்லை, உள்ளால குணமாக்குறது. மனுஷனுடைய காயங்கள் உள்ளால் ஆறி போகிறது. ஒரு நல்ல தொடுதல் பெரிய காயங்களே ஆற பண்ணிடும். ஒரு நல்ல தொடுதல் தொட்டுட்டு எப்படியப்பா இருக்கிறாய்ன்னு கேட்குற ஒரு தொடுதல் எல்லாம் பெரிய காயங்கள். அநேகர் காயப்பட்டு போயிருக்கிறார்கள், அநேகர் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், அநேகர் நோகடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போ அதற்கெல்லாம் மருந்து இதை சொல்ல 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 கட்ட கட்ட நீங்கள் கோட் போட்டவர்களாகவும் கூரைச்சீலை உடுத்தினவர்களாகவும் மாறிடுவீர்கள். அதற்கு பின் டஸ்ட்பினுக்குள்ள போக மாட்டீர்கள். அதற்காக தான் இந்த வசனங்களை வந்து இங்கே கேட்க சொல்கிறது. தம்பி கொஞ்சம் வந்துடுப்பா. இந்த வசனங்களை கேட்க சொல்கிறது என்னத்துக்காக என்றால், நீங்கள் டஸ்ட்பினுக்குள்ளே போகக்கூடாது, அந்த வாழ்க்கை வாழக்கூடாதுன்றதை தெளிவுபடுத்துறார். ஆகவே தேவன் ஒரு மனுஷனை உண்டாக்கி போட்டு அந்த மனுஷன் எப்படி இருக்கணும்ன்ற அவருடைய பிளான்லையும் திட்டத்திலையும் உங்களை குறித்து ஒரு செழிப்பான திட்டம், நீங்கள் இப்படித்தான் இருக்கணும். ஆகவே நீங்கள் ஜெபிக்கிற போது கர்த்தாவே அதைத்தாரும் இதைத்தாரும் இல்லை, நீர் என்ன இப்படித்தான் ஆண்டவரே இருக்கும்படியாக முன்மொழி ஆதியில் இருக்கிற திட்டமே அதுதான், அப்படியே நான் இருக்க போறேன். அப்படி திரும்ப நீ திரும்ப அந்த திட்டத்துக்கு நேராக திரும்ப தேவன் சந்தோஷப்படுறான். இந்த மகன் போனவன் ஊதாரிப்புள்ள போனவன் திரும்பி வீட்டை வந்த மாதிரி இவன் என்னுடைய திட்டத்திலையும் தீர்மானத்திலையும் இருந்த திட்டத்துக்கு செய்வா. ஒரு கோட்டில் நான் என்ன கோடு என்ன புள்ளி வச்சுட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிறேனோ அந்த புள்ளியில இவன் வந்து கொண்டிருக்கிறான் என்று அவர் சந்தோஷப்படுகிறார்.
ஆமென்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. அவருடைய திட்டம் செழுமையானது, குளிர்மையானது.
ஆமென்.
உனக்கு ஆறு ஓடும். அது தொடர்ந்து வாசிச்சிங்கன்னா அது நகைக்கிட்டே கொண்டு போய் வைக்கல, 8 கிராம் பவுனை வைக்கல. தொடர்ந்து வாசிச்சு பாருங்க, 7ஆம் வசனம் தொடர்ந்து வாசிச்சு பாருங்க.
தோட்டத்துக்கு தண்ணீர் பாயும்படி ஏதேனிலிருந்து ஒரு நதியோடி அங்கே இருந்து பிரிந்து 4 பெரிய ஆறுகளாயிற்று.
ஆ ம் ம்
முதலாவது ஆற்றுக்கு பைசோன் என்று பெயர்.
ம்
அது ஆவிலா தேசம் முழுவதையும் சுற்றி ஓடும்.
ம் ம்
அவ்விடத்திலே பொன் விளையும். அந்த தேசத்தின் பொன் நல்லது.
நல்லது. அப்ப அந்த தேசத்துல பொன் சுரங்கத்தை வச்சிருக்கிறார். பொண்ணை ஒரு நகைக்கடையை வைக்க இல்லை, அல்லாட்டி கிராம் கணக்கில் 10 பவுனோ 20 பவுனோன்னு அளந்து கொடுக்குறதுல வைக்கல, சுரங்கத்தை. அதில் வாசியமா, அதில் அதே வசனத்தை வாசிச்சு பாருங்க. அந்த ஆவிலா தேசம் முழுக்க ஓடுறதை வாசிச்சு பாருங்க, அதில் வாசிச்சு பாருங்க.
ஏதேனிலிருந்து ஒரு ஆறு ஓடி தோட்டத்துக்கு தண்ணீர் பாய்ச்சியது.
ம் ம்
அங்கே இருந்து அது 4 பெரும் பெரும் கிளைகளாக பிரிந்து ஓடியது.
ம்
முதலாவது ஆற்றின் பெயர் பைசோன்.
ம்
அது தங்கம் விளையும்
கவனிச்சு கொள்ளுங்க. தங்கம் விளையும் தேசம், தேசமான
தேசமான ஆவிலா நாடு முழுவதற்கு ஊடாகவும் வளைந்து ஓடியது.
வளைந்து ஓடியது. தங்கம் விளையும் தேசத்தை அது செழிப்பாக்கி கொண்டு. அடுத்தது
அந்த நாட்டிலே மிக தரமான தங்கம் விளைந்தது.
மிக சொல்லுவீங்க 22 கரட்டாண்டு மிக தரமான தங்கம் அந்த இடத்துல விளைஞ்சது. தேவன் உன்னை கொண்டு போய் எங்கெல்லாம் வச்சிருக்காருன்னுவா, மிக தரமான தங்கம் விளையிற ஏதேன் தோட்டத்தில் வச்சிருக்கிறார். அடுத்தது
அந்த நாட்டிலே மிக தரமான தங்கம் விளைந்ததுடன் நறுமணமுள்ள
நறுமணம் வீட்டை போடுவோம், முழுகின ஒன்று குழந்தைகள் போட்டு ஒன்று நறுமணம் சாம்பிராணி போடுவோம். இப்போ பிற்காலத்தில் இப்போ வெள்ளிக்கிழமையிலையும் செவ்வாய்க்கிழமையிலையும் போடுறதா வந்துட்டு அங்கே சாம்பிராணியே விளைஞ்சுதாமா. நறுமணம் வீசக்கூடிய சாம்பிராணியும் கோமேதகம், இந்த டூப்ளிகேட் கல் இல்லை, கோமேதக கல்.
சாம்பிராணியும் கோமேதக கல்லும் இருந்தன.
எப்படிப்பட்ட தேவன் என்று பாருங்க. எங்களோட தேவன் என்னையும் உன்னையும் எப்படி வைக்கணும் என்ற மண்டையில யோசனை இருந்திருக்குன்னு போற. அப்படிப்பட்ட ஒரு தேவனை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனங்கள் அப்பத்துக்கும் கஞ்சிக்கும் இறந்து திரிய தேவையில்லை, வாய்க்கும் கைக்கும் என்ற ஒரு வாழ்க்கையை வாழ தேவையில்லை. நீ செழிப்பா வாழணும் பிரியமானவனே, உன்னுடைய ஆத்மா வாழ்ற போல நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமா இருக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் என்று அவர் ஜெபிக்கிறார்.
எல்லாவற்றிலும் வாழ்.
விளங்கிதா? இப்போ நான் என்ன சொல்கிறேன்டா, உங்களோட மைண்ட் செட் மாற வேணும். நாங்கள் ஒரு நல்ல கடவுளை, இந்த நாட்டில் நடக்கிற பொருளாதார பிரச்சனைக்கு, நாட்டில் நடக்கிற இதுகளுக்கு என்ன காரணம்டா, அது அவர்களுக்கு, அது உனக்கு அல்ல. நீ தேவனுடைய ஜனம். அவர் சொன்ன மாதிரி தேவனுடைய புத்திரர், தேவனுடைய பிள்ளைகள். உன்னை எல்லா தீங்கிலையும் இருந்து அவர் விடுவிக்க இன்றைக்கும் போதுமானவராயிருக்கிறார், வல்லவராயிருக்கிறார்.
ஆமென்.
அந்த தேவன் அவர் உன்னை காக்கிறவர் உறங்குறதும் இல்லை, தூங்குறதும் இல்லை.
தூங்குவதும் இல்லை,
அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
கைவிடுவதும் இல்லை.
இப்படிப்பட்ட தேவனை தான் நீங்க பார்க்கணும். இப்படிப்பட்ட இயேசுவை தான் பார்க்கணும். மாட்டு கொட்டிலுக்குள்ள படுத்துக்கிற அந்த இயேசுவை பார்க்கக்கூடாது. இப்படி எங்களுக்கு மீட்சியையும் முயற்சியையும் எங்களுக்கு ஒரு நல்ல திட்டத்தையும் வச்சிருக்கிற தேவனை நாங்கள் பார்ப்போம். கொஞ்ச நேரம் அந்த தேவனுக்கு நன்றி சொல்லுவோம்.
ஆமென்.